எம்ஜிஆர் அவர்களுக்கு ஒன்பது படங்களுக்கு வசனம் எழுதியிருக்கார், திரைக்கதை எழுதியிருக்கார். ராஜகுமாரியாக இருக்கட்டும், மலைக்கள்ளனாக இருக்கட்டும், மந்திரிமுரியா மந்திரிகுமாரியாக இருக்கட்டும், மருதநாட்டு இளவரசி, இப்படி தொடர்ச்சியாக சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற அந்தஸ்துக்கு அவருடைய எழுத்தும் அவருடைய அழகும் கலையும் ரெண்டும் கலந்து கொண்டு வந்து நிப்பாட்டுது. பேலன்ஸ்டாக முரசொலி அங்கிருந்து பதினேழு வயதில் ஆரம்பித்த முரசொலி இருபது வயதுலேருந்து முரசொலி பத்திரிக்கை வேறு நடத்துகிறார், எழுதுறாரு, பத்திரிக்கை நடத்துகிறாரு. அரசியலில் அண்ணா அவர்களுடனும் பெரியார் அவர்களுடனும் தொடர்ந்து பயணிக்கிறார். அன்னைக்கு கூத்துக்களை மட்டும் பார்த்துக்கிட்டு புராண கதைகளை மட்டும் கேட்டுக்கொண்டு இருந்த மக்களை இலக்கியங்களை சொல்லி வசனங்கள் மூலம் மக்களுடைய பிரச்சனைகளை வந்து எழுச்சி ஊட்டுவது போல் பேசி அந்த மக்களுக்கு புரிய வைக்கணும்னா எவ்வளவு எனர்ஜியும் உழைப்பும் தேவைப்படும். பல ஐந்து முறைகள் அவர் முதலமைச்சராக இருந்த பிறகும் நடுவில் கிட்டத்தட்ட பத்து பன்னிரெண்டு வருடங்கள் அவர் பொறுப்பில் இல்லை என்றாலும் தமிழ்நாட்டில் எதிர்க்கட்சியாக எப்படி செயல்பட வேண்டும் என்பதற்கும் உதாரணம் அந்த பத்து வருடங்கள் தான். ஆட்சி அதிகாரத்தில் இருப்பது மட்டும் அரசியல் அல்ல, ஆட்சி அதிகாரத்துக்கு வெளியே இருக்கும் போதும் மக்கள் மன்றத்துக்குள் இருந்து ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்களை எப்படியெல்லாம் செயல்பட வைக்க வேண்டும் என்று ஒரு அதிகாரத்தை வடிவமைச்சதும் கலைஞர் அவர்கள் தான்.
கோட்டுப்புறம் பகுதியில் ஒரு இருபத்தைந்து முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு நாங்கள் கூட்டத்திற்கு போகும்போது சொல்வார்கள், இந்த குடிசை மாற்று வாரியம் எப்படி வந்தது? ஒரு பக்கம் அரண்மனை வீடுகள் இருக்கும், செட்டிநாட்டு அரசர்கள், அங்கிருந்து குப்பையை போட்டால் குடிசைக்குள் விழுமாம். ஒரு முறை அந்த பகுதியை சார்ந்த திராவிட முன்னேற்ற கழக தலைவர்கள் எல்லாம், வட்ட செயலாளர்கள் எல்லாம் கலைஞரிடம் சொல்றார்களாம், ஒரே பிரச்சனையாக இருக்குது, குப்பை போடுறாங்க இங்கே மேலே விழுதுன்னு. இரியா கொஞ்சம் பொறுத்துக்கங்க, அதுக்கு ஒரு திட்டம் வரோன்னாராம். குடிசை மாற்று வாரியம் இந்தியாவில் முதல் முறையாக தமிழ்நாட்டில் தோற்றுவித்தார். முதலில் கோட்டுப்புறத்தில் திறந்து வைக்கும் போது சொன்னார், அவர் பெயரை சொல்லி, எனக்கு பெயர் நினைவில்லை, நான் வரும்பொழுது செட்டிநாட்டு ராஜாக்கள் குப்பையை போட்டால் குடிசையிலே விழுகிறது என்று சொன்னார்கள். அவர்கள் வீடு இருப்பதோ ஒரு மடுக்கு இரண்டடுக்கு, உங்களுடைய வீடு ஐந்தடுக்கு, இப்பொழுது யார் குப்பை போட்டால் யார் வீட்டில் விழும் என்பதை நீங்கள் எண்ணி பாருங்கள் என்று சொன்னார். எவ்வளவு பெரிய அடக்குமுறை ஒடுக்குமுறை ஜனநாயக நாட்டில் சர்வதிகார நாடு மாதிரி, நீ இதில் கையெழுத்து போட்டால் அவனுக்கு பணம் கொடுப்பேன், நான் சொல்றதை கேட்டால் பணம் கொடுப்பேன், நான் சொல்றதை நீ கேட்கலையா, நான் சொல்றதை நீ செய்யலையா, உடனே ரைடு அனுப்புவேன். ஆனால் ஒன்று மட்டும் பாஜகவும் அதிமுகவும் புரிந்து கொள்ள வேண்டும், இந்த தேசத்தில் மக்களுக்கு தெரியும், முத்தமிழறிஞர் கலைஞருக்கென்று செம்மொழி விழா நடந்து கொண்டிருக்கிறது. எதிர்ப்பதிலும் உறுதியாக இருப்பவர், ஆதரிப்பதிலும் உறுதியாக இருப்பவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள்.